தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட காந்தியை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவமதித்து விட்டதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தனது பேச்சுக்கு ஆளுநர் விளக்கம் கொடுத்துள்ளார். சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. அதில் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி, இந்திய தேசிய இராணுவத்தின் கடற்படை மற்றும் விமானப்படையின் புரட்சியே இந்தியாவின் சுதந்திரத்திற்கு காரணம். இந்திய தேசிய காங்கிரசால் தான் நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்பதை முழுமையாக ஏற்க இயலாது. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு அது ஒரு சிறிய காரணமாக மட்டுமே இருந்தது என்று பேசியிருந்தார். இதற்கு தமிழக காங்கிரஸ், மதிமுக உட்பட பல்வேறு கட்சிகள் கண்டனம் தெரிவித்தன. இந்த சூழலில் இது குறித்து தமிழக ஆளுநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காந்தியை அவமதிக்கும் வகையில் நான் பேசவில்லை. காந்தியை நான் மதிக்கிறேன். அவருடைய போதனைகள் எனது வாழ்வில் பயனுள்ளதாக இருந்தன. காந்தியை அவமதித்து விட்டதாக வெளியான செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. நேதாஜி பிறந்தநாள் விழாவில் நான் பேசியதை ஊடகங்கள் சில திரித்து வெளியிட்டன. நாட்டின் சுதந்திரத்திற்கு நேதாஜி கொடுத்த பங்களிப்புக்கு உரிய வகையில் அவர் பாராட்டப்படவில்லை என்றே நான் கூறினேன் என்று தெரிவித்துள்ளார்.